Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட லைஃப்பில் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு நிறைய பேர் நமக்கு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. நம்மளும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருப்போம். ஆனால் எதையெல்லாம் செஞ்சால் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்லை கேள்விப்பட்டிருப்போமா? ஆனால் இங்கே ஒரு ஆத்தர் அமை மாரின் அப்படின்றவர் அவரோட புக்கில் இதையெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும்னு ஒரு சில டாபிக்ஸில் அவர் பேசியிருக்காரு. அதில் இன்றைக்கி ஒரு டாபிக் பார்க்கலாம். பொறாமைப்படாதீங்க. பொறாமைப்படாதீங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். நார்மலாகவே நம்மக்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் இல்லைன்னு சாதாரணமாகவே தோணும். இது நம்மளோட தைரியத்தை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஊரில் ஒரு 2 பர்சன்ஸ் இருக்காங்க. அந்த 2 பர்சனுமே வந்து ஒரு கட்டத்தில் வந்து 2 பேருமே வந்து சண்டை போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போது சுச்சுவேஷன் வரும்பொழுது ஒரு பர்சன் கிட்ட நல்லா வெல்த்தியாக இருக்கான், அவங்கக்கிட்ட வெப்பன்ஸ் இருக்குது, நல்லா போருக்கு பேட்டில் வாரெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான், எப்படியெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ற அந்த போர் பயிற்சி எடுத்திருக்கான். ஆனால் இன்னொருத்தவன் அந்த மாதிரியான பயிற்சி எதுவுமே எடுக்கல, அவங்ககிட்ட வெப்பன்ஸ் கிடையாது, வெல்த்தியான பர்சன் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு பர்சனாக இருக்கான். ஒருத்தர்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த 2 பேரில் யார் ரொம்ப தைரியமாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி அந்த வெப்பன்ஸ் அண்ட் ஒழுங்காக சண்டை போட தெரிஞ்ச அந்த பர்சன் தான். ஏன்னா எப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற உணர்வு வருதோ அப்போது அந்த தைரியம் தானாகவே வந்துருன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த இல்லை அப்படின்ற உணர்வு நம்மளோட தைரியத்தை குறைக்குதான். ஸோ நம்ம தைரியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பொறாமைப்படக்கூடாது. நம்ம பொறாமைப்படாமல் இருந்தாலே தைரியமாக இருக்கலாமா. ஸோ கைஸ், நீங்கள் எந்த மாதிரியான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.